இந்த வீடியோவில் நம்ம நட்சத்திரங்களையும் விண்மீன் தொகுதிகளை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம், ஜாதகமோ அஸ்ட்ராலஜியோ பற்றி இல்லை. This is unsigned. கடகராசி நேயர்களே, 12 ராசி விண்மீன் தொகுதிகள் zodiac signs கான்ஸ்டலேஷன்லேயே ரொம்ப ஃபெயின்டஸ்ட்டாக கண்ணுக்கு பெருசாக புலப்படாத ஒரு விண்மீன் தொகுதி கூட்டம்னா கடகராசி தான். அதுவும் சென்னை மாதிரியான சிட்டியில் இருந்துக்கிட்டே இதை நீங்கள் வானத்தில் கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமாகவே போயிடும். Because light pollution அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. பட் எப்படி பார்த்தாலும் இதை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு சில டெக்னிக்ஸ் இருக்குது. முக்கியமாக இது பக்கத்துலேயே இருக்கக்கூடிய லியோ சிம்மராசியோ இல்லை மிதுன ராசி ஜெமினி, இந்த ரெண்டு கான்ஸ்டலேஷனை உங்களால் நோட் பண்ண முடிஞ்சால் அது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற அந்த கடகராசி உங்களால் நோட் பண்ண முடியும். முக்கியமாக மிதுன ராசி, அந்த கேஸ்டர் அண்ட் பாலக்ஸ்ன்னு சொல்லப்படுற இந்த மிதுன ராசி ட்வின்ஸோட தலைகள், அந்த நட்சத்திரங்களை எனக்கு கண்டுபிடிச்சி அதுக்கு நேராக ஒரு கோடு, முதல்ல ஒரு இமேஜினரி லைன் போட்டிங்கன்னா அது கரெக்டாக உங்களை இந்த கடகராசி கொண்டு வந்து சேர்த்துரும். அதுலேயும் கடகராசியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஹைலைட் பாயிண்ட் மெஸ்ஸியர் 44ன்னு சொல்லப்படுற ஒரு நட்சத்திர கூட்டத்தை ஸ்டார் கிளஸ்டர்னு சொல்லுவாங்க, அதை காட்டி கொடுக்கும். அதை வச்சு உங்களால் இந்த கான்ஸ்டலேஷன் கடகராசியை ஈஸியாகவே ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்படியே அதுக்கு பக்கத்தில் தான் ரிவர்ஸ் கொஸ்டின் மார்க் போட்ட மாதிரி சிம்ம ராசி இருக்கும். ஸோ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்க கடகராசியை உங்களால் இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்க முடியும். கடகராசியை பார்த்தோன்னே அது ஒரு மாதிரி நண்டு ஷேப்பில் இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்களே பாருங்கள், இது நண்டு மாதிரியாக இருக்குது, ஒய்யை கவுத்து போட்ட மாதிரி இல்லை. ஸோ இந்த ரெண்டு எட்ஜுமே அதோடைய கைகள், பின்னாடி எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடிய அந்த ஒய் ஃபார்மேஷனுங்கிறது அதோடைய உடல். ஸோ டெக்னிக்கலாக கடகராசிங்கிறது பக்கத்தில் இருக்க இந்த சிம்மத்தை நேருக்கு நேராக பார்த்துட்டு இருக்கு. வானத்தில் அங்கீகரிக்கப்பட்ட 82 கான்ஸ்டலேஷனில் இது 31வது மிக பிரம்மாண்டமான கான்ஸ்டலேஷன் சொல்கிறாங்க. என்னதான் பிரம்மாண்டமாக இருந்தாலும் இது ஹோஸ்ட் பண்ணக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் வெளியிட்டிருந்த வெளிச்சம்ங்கிறது கம்மியாக இருக்க அந்த காரணத்தினால 12 ராசி நட்சத்திரங்கள் விண்மீன் தொகுதிகளில் இது கடைசியாக தாங்க இருக்குது. ஸோ வானத்தில் கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். கேன்சருங்கிறது லத்தீன் மொழியில் கிராப், நண்டா குறிக்கும். ஏன் இதுக்கு நண்டு வடிவத்தை கொடுத்தாங்க? கிரேக்கர்கள் தான் இதுக்கு கதை கதையை எழுதி வச்சிருப்பாங்களா, அப்படிப்பட்ட ஒரு கதை தான் ஹெர்குலிஸோட கதை. ஸோ ஹெர்குலிஸ் அவருடைய 12 லேபர்ஸ், 12 வருஷம் அடிமையாக செஞ்ச அந்த வேலைகளில் ரெண்டாவது வேலையாக 9 தலைகள் கொண்டு இருக்க ஒரு பெரிய பாம்பை கொலை பண்ண போனாராம் ஹைட்ரா. அந்த பாம்பை கொலை பண்ண விடாமல் தடுக்கிறதுக்காக ஹெரா, ஜீஸோட பொண்டாடி, ஹெர்குலிஸை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு, அவனுக்கு கொஞ்சம் திசை திருப்புறதுக்காக ஒரு பெரிய நண்டை ஏவி விட்டாங்களாம். ஹெர்குலிஸோட தைரியத்தை பற்றி தெரியாத அந்த நண்டு இந்த மாதிரி ஹெர்குலிஸ் கூட சண்டைக்கு போக ஹெர்குலிஸ் அதை ஓங்கி மிதித்து கொன்ன மாதிரி ஒரு கதை இருக்குது. இன்னொரு கதையில் ஹெர்குலிஸ் அதை எட்டி உதைக்க அது வானத்துக்கே போயிடுச்சான். ஸோ எப்படி பார்த்தாலும் ஹெர்குலிஸோட அந்த வேலையை செய்ய விடாமல் தடுக்கிறதுக்காக ஏவி விடப்பட்ட ஒரு நண்டா தான் இதை பார்க்குறாங்க. ஹிந்து சிவிலைசேஷனும் இதை கடகராசி நண்டா தான் பார்த்துருக்காங்க. ஆனால் எகிப்தியர்கள் இதை நண்டா பார்க்கலாங்க. அவங்கள சுற்றி தான் கடல் பெருசாக இருக்கிறதுல. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கேரப் பீட்டல் ஒரு வண்டு போல தான் இதை நோட் பண்ணியிருக்காங்க. அவங்க குறிப்புகளில் இதை நண்டுன்னு எழுதலை, வண்டுன்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அதே மாதிரி ரோமானியர்களும் மெசோபொட்டேமியன்ஸும் இதை லாப்ஸ்டராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் கடந்த 200 வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்குமே இதை லாப்ஸ்டராக தான் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நண்டா மாற்றப்பட்டிருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் ஏதோ ஒரு வகையில் கடல்வாழ் உயிரினங்களாக தான் பல சிவிலைசேஷன் இதை நோட் பண்ணி வச்சிருக்கதா தெரியுது. ஆனால் என் கணக்கு இது கவுத்து போட்டால் வை மதாக இருக்குது, நண்டு மாதிரியே தெரியல. உங்களுக்கு எப்படி? நிறைய பேர் இந்த ஸ்கூல் மேப்லாம் பார்க்கும்போது இந்த tropic of Capricorn, tropic of கேன்சருங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க.
அந்த கேன்சருங்கிறது இந்த cancer கான்ஸ்டலேஷன்ல தான் வந்திருக்கு. சூரியன் இந்த கடக விண்மீன் தொகுதியை கரெக்டாக ஜூன் 21லேருந்து ஜூலை 20க்குள்ளே தான் கடந்து போகும். இந்த காலகட்டத்தில் சூரியன் பூமியோட மத்திய ரேகை அந்த ஈக்குவேட்டருக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் இருக்கும். இந்த சம்மர் சால்ஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இந்த சால்ஸ்டிஸ் பர்ஃபெக்டாக அந்த cancer அப்போ தான் நடக்கிற அந்த காரணத்தினால அதுக்கு ட்ராபிக் ஆஃப் கேன்சருங்கிற ஒரு பேர் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. பட் பூமிக்குன்னு தனி ஒரு ப்ரெசஷன் இருக்குது. பூமி நேராக சுற்றலை, ஒரு பம்பர் போல் ஆடி ஆடி சுற்றுற அந்த காரணத்தினால இப்போதைக்கு அந்த சூரியன் நேர் எதிர்க்க ஜெமினி கான்ஸ்டலேஷன்லேயே வந்துடும். பட் இருந்தாலும் ஆரம்பத்தில் அந்த கேன்சரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அந்த காரணத்தினால இப்போ வரைக்குமே அந்த லைனுக்கு ட்ராபிக் ஆஃப் கேன்சருங்கிற பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கான்ஸ்டலேஷனை 5 மேஜர் நட்சத்திரங்கள் தான் ஃபார்ம் பண்ணுது. அதில் இப்போ வரைக்குமே பிரகாசமான ஒரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா கேன்க்ரி. அரபு மொழியில் அக்யூபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கிளான்னு அர்த்தம். அந்த நண்டோட ஒரு கையை தான் இதை வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த நட்சத்திரம் நம்ம பூமியிலிருந்து 174 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இது ஒரு வேரியபிள் ஸ்டாராக இருக்க அந்த காரணத்தினால சில சமயங்கள் இது அந்த கான்ஸ்டலேஷன்லேயே பிரைட்டஸ்ட்டாக இருக்கும், சில சமயங்கள் அது ஃபோர்த்து பிரைட்டஸ்ட்டாக மாறும். அந்த பிரைட்னஸ்ங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். இது தனி நட்சத்திரமாக இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார் சிஸ்டமாக தான் இருக்கதா கன்சிடர் பண்ணுறாங்க. ஆல்ஃபா கேன்க்ரி பியுமே இருக்குது. இந்த ஆல்ஃபா கேன்க்ரி பி பாசிபிளி ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டமாக இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதை தொடர்ந்து பீட்டா கேன்க்ரி. ஸோ இந்த ஆல்ஃபா கேன்க்ரியோட பிரைட்னஸ் கம்மியாகும் போது இந்த பீட்டா கேன்க்ரி தான் டெக்னிக்கல் பிரைட்டஸ்ட்டாக மாறும். மேக்னிடியூட் 3.5 டச் பண்ணும். இது ஒரு கே டைப் ஆரஞ்சு ஜெயண்ட். நம்ம பூமியிலிருந்து 270 லைட் இயர்ஸ் 270 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. அரபில் இதை அல்டாஃப்னு சொல்கிறாங்களாம். அப்படின்னா கண்ணுன்னு அர்த்தம். அதை தொடர்ந்து வர இந்த ரெண்டு நட்சத்திரங்கள் அசலஸ் ஆஸ்ட்ராலிஸ், அசலஸ் போரியாலிஸ். அதை விட சிம்பிளாக சொல்ல போகணும்னா வடக்கு கழுதை, தெற்கு கழுதை, அதாவது north east donkey, south east donkey. ஏன் ஒரு நட்சத்திரத்துக்கு இப்படி ஒரு பேரை கொடுத்தாங்க? வெல், இதுக்கு பின்னாடியும் ஒரு சின்ன மித்தாலஜி இருக்குது. சிம்பிளாக சொல்ல போனோம்னா கிரேக்கத்தில் கடவுள்களுக்கும் டைட்டன்ஸுக்கும் நடந்த ஒரு பெரிய யுத்தத்தில் டைனோசியஸ் அப்படிங்கிற ஒருத்தர் ரெண்டு கழுதைகளை வச்சு டைட்டன் கூட போருக்கு போனாராம். அந்த கழுதைகளை பார்த்து டைட்டன்ஸே பயந்தாங்களாம். அது அந்த போரை ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்த அந்த காரணத்தினால அந்த கழுதைகளை பெருமைப்படுத்துகிற விதமாக அந்த நட்சத்திரமாக மாற்றின மாதிரி ஒரு கிரேக்க கதையை பேஸ் பண்ணி தான் இந்த நட்சத்திரத்துக்கு அப்படி ஒரு பேரை கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே பார்க்க பக்கத்தில் இருந்தாலும் ரெண்டுத்துக்குமே 30 ஒளியாண்டுகள் டிஃப்ரென்ஸ் இருக்குது டிஸ்டன்ஸில். ரெண்டுமே நம்ம பூமியிலேருந்து கிட்டத்தட்ட 180 ஒளியாண்டுகள் தள்ளி தான் இருக்குது. பட் அதுக்குள்ளே இருக்க அந்த டிஃப்ரென்ஸ் 30 லைட் இயர்ஸ்னால் யோசிச்சு பாருங்க. அதுலுமே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட், அசலிஸ் ஆஸ்ட்ராலிஸ் இந்த தெற்கு கழுதை இருக்குல்ல, அதுக்கு மாணிக் பாஷா ஸ்டைலில் இன்னொரு பேருமே இருக்குங்க. இதுதான் அது. இதனால் பேசலாம் முடியாது. இதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது? அண்ட் இது கொடுக்கப்பட்ட நட்சத்திர பெயர்கள்லேயே இதுதான் பெரிய பெயராங்க. யாருக்காவது இது படிக்க தெரிஞ்சா என்னன்னு கீழே சொல்லுங்கள். அப்படியே அதுக்கு மேலே 55 கேன்க்ரி. இது ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டம் தான். இது கூடவே ஒரு சின்ன டுவார்ஃப் ஸ்டார் பக்கத்தில் இருக்க மாதிரி கன்சிடர் பண்ணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த 55 கேன்க்ரியை சுற்றி 5 கிரகங்கள் வலம் வர மாதிரியும் கண்டுபிடிச்சிருக்காங்க. 5 கிரகங்களை அடக்கின ஒரு பெரிய நட்சத்திரம். பட் உயிர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. Because கண்டுபிடிக்கப்பட்ட எல்லா கிரகங்களுமே ஜூபிட்டர் அண்ட் நெப்டியூன் சைஸுக்கு பெருசாக இருக்கக்கூடிய கேஸ் ஜெயன்ஸாக தான் இருக்குது. இதை பற்றின ஆராய்ச்சிகள் இன்னும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வானத்தில் அந்த கான்ஸ்டலேஷனை தேடும்போது இந்த நட்சத்திரங்களை காட்டிலும் உங்கள் கண்ணுக்கு ரெண்டு முக்கியமான பொருட்கள் கண்டிப்பாக தென்படும். ரெண்டுமே ஸ்டார் கிளஸ்டர், விண்மீன் கூட்டங்கள். மெஸ்ஸியர் 67 இந்த கேன்கிரியோட கிளா, அந்த கைன்னு சொன்னல, அது பக்கத்துலேயே இருக்குது. இது ஒரு ஓப்பன் ஸ்டார் கிளஸ்டர் தான். ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்கிறதுக்கான காரணம், இந்த ஸ்டார் கிளஸ்டரில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களும் நம்ம சூரியனுக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயசு. ஸோ அதனால் பாசிபிளி நம்ம சூரியன் ஒருவேளை அந்த ஸ்டார் கிளஸ்டரில் தான் உருவாக்கியிருக்கும்னு சொல்லி ஆரம்பத்தில் கெஸ் பண்ணியிருக்காங்க. பட் அப்படி நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஐ மீன் அந்த ஸ்டார் கிளஸ்டரில் மட்டுமே இப்போ வரைக்கும் 100க்கும் அதிகமான நட்சத்திரங்கள் சூரியன் போலவே இருக்காங்க. இது வரைக்கும் அந்த கூட்டத்தில் எந்த ஒரு கிரகத்தையும் கண்டுபிடிக்காத அந்த சமயத்தில் சொல்ல முடியாது, மேபி அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உயிர்களை கொண்டிருக்க கிரகங்களை வச்சிருக்கலாம். பட் இதை விட பிரகாசமானது அந்த north and south east donkey hold பண்ணக்கூடிய பீஹைவ் ஸ்டார் கிளஸ்டர். இதை தான் நீங்கள் கண்டிப்பாக அந்த கடகராசி தேடும்போது கண்டுபிடிப்பீங்க. வெறும் கண்களாலேயே பார்த்துடலாங்க. இதை மெஸ்ஸியர் 44ன்னு சொல்லியிருந்தாலும் காமனாக கூப்பிடப்படுற பேர் பீஹைவ் கிளஸ்டர். தேன் கூட சுற்றி பறக்கக்கூடிய தேனீக்கள் போல் அந்த நட்சத்திரம் இருக்க அந்த காரணத்தினால இப்படி ஒரு பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம பூமியிலிருந்து 577 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மேபி 60 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டிருக்கலாம். ஸோ பாசிபிளி ரொம்ப யங்கஸ்டான ஒரு கிளஸ்டராக இருக்கலாம் சொல்லி எண்ணப்படுது. சூரியன் போலவே சில நட்சத்திரங்களும் அதே மாதிரி அளவுக்கு அதிகமான ரெட் வாஃப் அப்படின்னு சொல்லப்படுற சிகப்பு குள்ள நட்சத்திரங்களும் இங்கே இருக்காம். சில ப்ளூ ஒயிட் மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாரும் இருக்க மாதிரி கன்சிடர் பண்ணப்படுது. இது ஒரு ஓப்பன் கிளஸ்டர் தான். அந்த கடகராசி கான்ஸ்டலேஷன்லேயே இதுதான் பிரைட்டஸ்ட்னு சொல்லலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் அந்த கான்ஸ்டலேஷனை தேடுற அந்த சமயத்தில் கண்டிப்பாக உங்கள் கண்களுக்கு இந்த பீஹேவ் கிளஸ்டர் தான் தென்படும். அதை வச்சு நீங்கள் அந்த கடகராசியை ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதாங்க. பழங்காலத்தில் சீனர்கள் இந்த கிளஸ்டரை பார்த்து இங்கே தான் இறந்தவர்கள் திரும்பவும் உயிர்ப்பிக்கப்படுவாங்க, இந்த கிளஸ்டரில் தான் இறந்தவர்கள் ரீஇன்கார்னேட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்களாம். அதே மாதிரி பழங்கால எகிப்தியர்களும் இந்த கடகராசியை ஸ்கேரப் பீட்டில் ஒரு வண்டு கூட கனெக்ட் பண்ணும்போது அந்த வண்டுக்கும் ரீஇன்கார்னேட் திரும்பவும் மறு உயிர் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குங்கிற மாதிரி தான் நினச்சி அதை பார்த்துருக்காங்க. ஸோ மற்ற ஜோடியாக் சயின்ஸோட கம்பேர் பண்ணும்போது இந்த கடகராசி கண்களுக்கு பெருசாக தென்படலனாலும் ஏதோ ஒரு வகையில் தனித்துவமாக மற்ற சிவிலைசேஷன் கூட கனெக்ட் ஆகி இருக்க தாங்க செய்யுது. இதே மாதிரி தான் கடகராசி நேயர்களும் மற்றவங்க கூட ஈஸியாக கனெக்ட் ஆகக்கூடிய தன்மை வச்சுருப்பீங்களோ? உண்மையாக இருந்தால் கீழே சொல்லிட்டு போங்க. This is Unsigned signing off.